இட்லி பொடி செய்ய போகிறோம். பொடிக்கு தேவையான பொருட்கள்: அரை கிலோ கடலப்பருப்பு, அரை கிலோ கருப்பு உளுந்து, தோல் உளுந்து போட்டுக்கோங்க, வெள்ளை உளுந்து போடக்கூடாது. தோல் உளுந்து அரை கிலோ, அரை கிலோ கடலப்பருப்பு, அரை கிலோ தோல் உளுந்து, கால் கிலோ மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், எல்ஜி பெருங்காயம் கட்டி கட்டி தான் போடணும், தூள் போடக்கூடாது. இதில் இதில் பாதி அளவு பிச்சு உருட்டி வச்சிடணும். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு வறுக்கணும். நல்லா சிகப்பாக வர்ற வரைக்கும் வறுக்கணும். இது இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். பெருங்காயம், எல்ஜி பெருங்காயத்தை கட்டியாக இருக்கும், அதை எடுத்து இது மாதிரி பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. அதை ரெண்டு மூணாக உடச்சி போட்டு இது பண்ணால் மிக்சியில் நம்ம வறுத்துட்டு போடும்போது மிக்சி பிளேடு உடஞ்சி போயிடும். இது மாதிரி பொடி பொடியாக எடுத்து அரிஞ்சு வச்சுக்கிட்டு இதை வறுத்து வறுத்து அள்ளிக்கணும். வறுக்கும்போது இப்படி ஒட்டிக்கிடுச்சுனாலும் அது ஆறணுன்னு அப்படியே பி உடச்சி உடச்சி போட்டுக்கோங்க, முழுசாக போடாதீங்க. மிக்சியில் போய் அப்படியே அப்படியே மாட்டிக்கும். பெருங்காயம் போட்டால் தான் இட்லி பொடி வாசனையாக இருக்கும். கடலப்பருப்பு அரை கிலோ, தோல் உளுந்து அரை கிலோ, பெருங்காயம் ஒரு பாக்கெட்டு, கருவேப்பிலை, இதோட மிளகா. இது ஆறுனோடனே மிக்சியில் போட்டு ஒரு நாலு வாட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக அளவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடித்து கலந்து வச்சிட வேண்டியதான். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செய்யுங்க.